சொல்லிட்டேங்க சக்திவேல். குரோம்பேட்டில் ஒரு இடத்துல இருக்கேங்க. வைரமுத்து ஓகே, thank you. நெத்திலி இல்லை சிவா. சங்கரா எல்லோரும் தான். அப்படியா?
பாட்டு பாடுறாங்க, என்னன்னு தெரியல.
சரி ஓகேங்க. அப்படி அது உங்களோட கண்ணோட்டம் அப்படின்னு தான் என்ன பண்றது?
பாட்டு பாடினே இருக்காங்க,
Good morning sweetie Sivaprakash, good morning.
பாட்டு பாடினே இருக்காங்க.
Republic Day செலப்ரேஷனா?
ஆமா, சுக்கு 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 சுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அரவிந்த். போயிட்டு வரட்டா? Sivakrishna hi. Narmatha Thondamuthur Sakthivel Mahalakshmi thank you thank you Sakthivel. Karuppasamy Srinivas hi. ஒழுங்கா கேட்டிங்கன்னா ஒழுங்கா பதில் வருங்க, இப்படி கேட்டிங்கன்னா பதில் வராது. செல்வம் ஹாய். சீனு ஹாய். அக்கா நீ எதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டே? என்ன தாண்டா சொல்லணும்? நீ எதனா ஒரு புரியுற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறியா? உனக்கே புரியாது நீ கேட்குற கேள்வி. என்னதான் உனக்கு பிரச்சனை? என்ன சொல்லணும்? தெளிவா கேளு. ஜமீல் நீங்க எந்த ஊர்? சென்னைங்க. ஹாய் ஹாய் துளசி ராஜா ஹாய்ங்க. Welcome to my channel. Double touch போட்டு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலை வணக்கம் பாலகிருஷ்ணன். சீனு லவ் you. Punithavel என்னத்தை கரெக்டாக படிக்கணும்? கருப்புசாமி செல்வம் வணக்கம். திவாகர் சென்னை தாய் மண்ணே வணக்கம். தங்கமான என் தோழிக்கு வணக்கம். வா கிருஷ்ணா, welcome welcome. சாப்பிட்டியா? கோயில் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? ஐயோ நீ அர்த்தம் புரியுற மாதிரி பேசு. நீ நேத்து சொன்னல அதை இப்ப சொல்லு. கிருஷ்ணாவும் சிவாவும் உனக்கு விளக்கம் சொல்லுவாங்க. சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் பண்ண சொன்னா அவன் என்ன சொன்னானா நேத்து, டேய் எப்ப பார்த்தாலும் டெய்லி ஒரு சாங் கேட்குறியேடா, அக்காக்காக நீ மெம்பர்ஷிப் ஆச்சும் ஜாயின் பண்ணியா, சூப்பர் சாட் பண்ணியான்னு கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொன்னானா, எனக்கு வந்து மீடியாவே பிடிக்காதுக்கா, அதனால உனக்கு சூப்பர் சாட் மெம்பர்ஷிப்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்றான். அப்ப மீடியால வந்து தானே என்ன பார்த்துட்டு இருக்க, ஃபோன் பார்த்து.
எவ்வளவோ சொல்றேன், புரியல. புரியலையா, புரியாத மாதிரி நடிக்கிறானான்னு தெரியல. கோவில் கும்பாபிஷேகம் ரிலேட்டிவ்ஸை இன்வைட் பண்ண. ஓ அப்படியா, சூப்பர். எனக்கு கூட வரணும்னு ஆசை, எங்கே வர்றது? நீங்க என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியல. Happy Republic Day. கண்ணோட்டம். சரிங்க சிவா, சாரி சசிகுமார், தேங்க்யூங்க. If you come to Kumbabishekam நீ தான் ஸ்பெஷல் கெஸ்ட். வர முடியாதுங்களே. I am your Dhaka? Narmada Dineshkumar channel பெயரா? என்னங்க பேசுறீங்க? நீங்க பேசுறதே புரிய மாட்டேங்குது. பழனிக்குமார் ஹாய். டபுள் டச் போட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.